ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி ஐந்தில் ஐந்தாவது கேள்வி. பஞ்சு வியாபாரம் ஆலோசனைக்காக பாபாவுக்கு தாமு அண்ணா கடிதம் எழுதிய போது பாபா என்ன கூறினார்? ஒன்று, அல்லாஹ் அச்சா கரேகா. இரண்டு, கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது என்றார் பாபா. மூன்று, தாமு அண்ணா தொழிலில் வளர்ச்சி அடைந்தால் பாபாவுக்கும் அதில் பங்கு வேண்டும் என்றார். நான்கு, பாபா தாமு அண்ணாவுக்கு அறிவுறுத்த மறுத்தார். மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். பஞ்சு வியாபாரம் ஆலோசனைக்காக பாபாவுக்கு தாமு அண்ணா கடிதம் எழுதிய போது பாபா என்ன கூறினார்? ஒன்று, அல்லாஹ் அச்சா கரேகா. இரண்டு, கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது என்றார் பாபா. மூன்று, தாமு அண்ணா தொழிலில் வளர்ச்சி அடைந்தால் பாபாவுக்கும் அதில் பங்கு வேண்டும் என்றார். நான்கு, பாபா தாமு அண்ணாவுக்கு அறிவுறுத்த மறுத்தார். இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்ன சேவா குழுவினருக்கு அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.